காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம் வாருங்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 4/6/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை திரையோதசி. இரவு 9:34 வரை, பின் தேய்பிறை சதுர்தசி. பரணி நட்சத்திரம் இரவு 10:18 வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். தியாகியம் 6.46 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் 1000 நாமாவளி கொண்ட தங்கப்பூ மாலை சூடியருளல். இன்று சகல சிவ ஆலயங்களிலும் மாலையில் ஸ்ரீ நந்தீஸ்வரரை வழிபட்டு அபிஷேகம் ஆராதனை செய்ய நன்று. இன்று கீழ் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 1 நாளிகை 38 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம். மாவிலையை பொடி செய்து பற்களை துலக்கி வந்தால் பற்கள் உறுதி பெறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் குழப்பம், ரிஷபம் தனம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சாந்தம், சிம்மம் பக்தி, கன்னி திடம், துலாம் அலைச்சல், விருச்சகம் போட்டி, தனுசு பொறுமை, மகரம் தடை, கும்பம் பாராட்டு, மீனம் வரவு.